Sri Astro Bakthi Talk T V நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது. பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் இழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில். தனக்காரகனான குரு வக்ரம் அடையிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பா அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலன்களையும் தரக்கூடியது. இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார், என்னைக்கு வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, மிருகசீர்ஷம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியா ராசியில் இருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி அம்சத்தில் mithunam த்தில் இருக்கார் குரு பகவான். ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார். இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு. ஆனால் நவாம்சத்தில் பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம். மிருகசீர்ஷம் ரெண்டுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது மிருகசீர்ஷம் ஒன்றுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி நாலுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி மூணுக்கு வராரு. அப்போ சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா குருவே தனக்காரகன், குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன். அப்ப எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம். அப்ப நாம இப்ப இந்த குரு வக்ரம் மூலியமா பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார், அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள், குருவுடைய பரிகார ஸ்தலங்கள், இது எல்லாத்தையும் இப்ப பார்ப்போமா? அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு வக்ரம் என்ன நற்பலன்களை என்ன தீய பலன்களை தருதுன்னு பார்ப்போமா? இப்போ ராசிக்கு பதினொன்றில் இருக்கார் குரு பகவான். தனக்காரகனான குரு பகவான் ராசிக்கு பதினொன்றில் இருந்தாலே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள், வைத்ததெல்லாம் விளங்கக்கூடிய வாய்ப்புகள். எப்பொழுதுமே தனக்காரகன் தனஸ்தானம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் நூற்றி இருபது நாளும் கடகராசி என்பவர்களுக்கு பொன்னான காலம்னு சொல்லலாமா? பொன்னான காலம்னே சொல்லலாம். இந்த குரு பகவான் பதினொன்றில் இருந்துட்டு உங்களுடைய ராசியாக்கி மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்குறார். கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்றது நீங்கள் சொல்லக்கூடியது தகவல் தொடர்பு அப்படின்ற பாவம். தகவல் தொடர்பு பாவம் வலுப்பெறும் பொழுது நீங்கள் சொல்கிற சொல் அத்தனையும் வெல்லக்கூடிய காலகட்டங்கள்.
நீங்கள் சொல்லனா வாக்கு கொடுத்தா வாக்கு நிறைவேற்றக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் கம்யூனிகேஷன் தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ஏர்டெல், பிஎஸ்என்எல், ஜியோ போன்றவங்க, தகவல் தொடர்பில் இருக்கிறவங்க, அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமராக இருக்கிறவங்க, அதே போல் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி கண்டிப்பாக நல்லதையே செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நூற்றி இருபது நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வும் பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசியை கூட அஞ்சாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரமாகி பார்க்குறாரு. அப்போ நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கல்களும் தாமதங்களும் வந்துட்டு இருந்துச்சு. எந்த வீட்டில் குலதெய்வத்துடைய அருள் இல்லையோ அந்த இடத்துல இஷ்ட தெய்வத்துடைய அருளும் இருக்காது. அதே போல் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு வக்ரம் மூலியமாக குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதுவரை போனோம்னு நினச்ச காரியங்களில் தடை ஏற்பட்டுருந்துச்சு. அந்த தடையும் தாமதங்களும் விலகி தேவையானதற்கு மேலே அதிகமான பொருளாதார வசதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குலதெய்வ கோயில்களுக்கு புனருத்தரம் பண்ணக்கூடியது, அதாவது கும்பாபிஷேகம் பண்ணக்கூடியது. அந்த காலகட்டங்களில் மன்னர்கள் மட்டும்தான் கோயில் கட்டினாங்க, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த காலகட்டங்களில் இந்த கர்க்கடக ராசியை சேர்ந்தவங்க தனக்காரகனான குருவோடைய பார்வை அந்த அஞ்சாம் இடத்துல படுறதுனால குலதெய்வத்துடைய கோயில்களுக்கு புனருத்தர பணிக்கு செல்வமும் பொருளும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக செய்த காரியங்களுக்கு உண்டான ரெகக்னைஸ், எப்பொழுதுமே எல்லாருமே மனிதர்கள் விரும்புவது அப்படின்றது ரெகக்னைஸ், செய்த காரியங்களுக்கு அங்கீகாரம். அப்போ இந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், அங்கீகாரம் கிடைச்சி புகழின் உச்சிக்கு போகக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூற்றி இருபது நாளும் புகழின் உச்சிக்கு போகக்கூடிய காலகட்டங்கள். அஞ்சாம் இடம். அடுத்தது இதுவரையிலும் உங்களுடைய தாய் தகப்பன் வழியில் உள்ள பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள லிட்டிகேஷன்ஸ், லிட்டிகேஷன்னாக்க ப்ராப்ளங்கள், வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனை அத்தனையும் இந்த நூற்றி இருபது நாளில் தீர்ந்து அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு வக்ரத்தில் உள்ள நூற்றி இருபது நாள். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையால் பார்க்குறார். அப்போ இந்த ஒன்பதாம் பார்வையினால் பார்க்கும்பொழுது இந்த கர்க்கடக ராசியை சேர்ந்த ஆணும் இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சாமி எனக்கு எதனால் இந்த திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுருக்கு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி போயிட்டே இருக்குது, கிட்டக்க வருது ஆனால் விலகி விலகி போயிடுது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்குண்டான தடையும் தாமதமும் இந்த காலகட்டங்களில் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இத்தனை நாள் பொறுத்தளவுக்கு பார்ட்னர்னால் ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவர் நம்மளை பேசி பேசியே கவுத்துக்கிட்டு இருந்தார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் சுதாரிக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுடைய பார்ட்னர் இதுவரையிலும் செய்துக்கிட்டு இருந்த திருத்தங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் உணர்ந்து அவர் கூட நல்ல நிலையை வந்து இழந்த பொருள்கள் அத்தனையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலாளராக இருந்தவங்க முத்ரா லோன் மூலியமாக சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண் பெண் இவங்க ரெண்டு பேருக்குமே உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்தில் திடீர் பண வரவு, திடீர் பதவி உயர்வு பிரகஸ்பதி குருவினால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மேலதிகாரிகளோட இதுவரையிலும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு உங்களுக்கு திடீர் பதவி உயர்வு கொடுப்பாரு. கொடுக்கும்போது உங்களை திக்குமுக்காட வைக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க. அதே போல் இந்த கேமராமேன், லைட் பாய், அதே போல் சின்னத்திரையில் உள்ள பின்னிருந்து இயக்கக்கூடிய கலைஞர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த நூற்றி இருபது நாளில் இப்போ குரு வக்ரமாகக்கூடிய நாட்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பட வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி இருபது நாளும் யோகமான காலகட்டங்கள். கடையை விஸ்தீரணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சவங்க, ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும்னு நினச்சவங்க, இவங்க எல்லாருக்குமே ஃப்ரான்ச்சைசி கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிக பிரம்மாண்டமான மல்டிநேஷ்னல் கம்பெனியோடைய ஏஜென்சி எடுத்து அதன் மூலியமாக தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதியான குரு உங்களுடைய பதினொன்றாம் இடத்துல இருந்து ஆத்மகாரகனான சூரியனை அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணக்கூடியவங்க, அதாகப்பட்டது U P S C, T N P S C, I A S, I P S, I F S மற்றும் பிஹெச்டி போன்ற படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய கர்க்கடக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு படிப்புக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும், வேண்டிய யூனிவர்சிட்டி கிடைக்கும். அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற அத்தனை கர்க்கடக ராசி அன்பர்களுக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் போராடினா ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். படிப்பில் கவனத்தோடு இருந்துட்டோம்னாக்க பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். சும்மா சாதாரணமாக இருந்தவங்களுக்கு கட்சியோட தலைவர்களுடைய கடைக்கண் பார்வை பெற்று பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கிளா இது mines contract, road contract, building contract போன்ற அரசு அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டுகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் தலைவருக்கும் உங்களுக்கும் உண்டான பிரச்சனையினால் நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டுட்டு இருந்தீங்க. அந்த ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேலே பட்டு உங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டுன்னே சொல்லலாம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சமையற் கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய புதிய திருமண கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் பொறுத்தளவுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு, கடகராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, ஒரு சில பேருக்கு இந்த நூற்றி இருபது நாளில் தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சுமநாதனும் சரியில்லாமல் இருந்தால் என்ன தெய்வம் வழிபாடு பண்ணணும்? யாரால் ப்ராப்ளம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குருவினால் ப்ராப்ளம் அப்படின்னா இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இப்போ இதில் இருக்கிற பாடி பக்கத்தில் இருக்கிற திருவலிதாயத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தியை பொறுத்தளவுக்கு நல்ல கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்துக்கு இருப்பார். அவருக்கு வியாழக்கிழமை இந்த நூற்றி இருபது நாள்லையும் வர வியாழக்கிழமையில் ஒரு வேஷ்டியும் ஒரு அங்கவஸ்திரமும் வாங்கி சாத்திட்டு வெள்ளை மூக்கு கடலை மாலை வாங்கி சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி பக்தர்களுக்கு விநியோகிச்சுட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தா கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி அமோகமான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? அமோகமான பெயர்ச்சின்னு சொல்லலாம்.